கம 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 கமன்னு இருக்கும். சரி, உடம்பை இவ்வளவு சுத்தமா வச்சுக்கிறோமே, மனசை எப்படி சுத்தமா வச்சுக்கிறது? என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? மனசு எப்படிங்க சுத்தம் பண்றது? அதை என்ன உள்ள போய் நம்ம என்ன சர்வீஸா பண்ண முடியும்? இல்லை அதை கழட்டி கழுவி அதை திரும்ப மாட்டி அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு வேலை இருக்கா அப்படின்னா இல்லைதான். அப்போ மனசை சுத்தமா வச்சுக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா? அது என்ன அப்படின்னா, மனதை தூய்மைப்படுத்துவதற்கு இறைவனுடைய அருளாளர்கள் அருளி செய்திருக்கக்கூடிய இது போன்ற பதிகங்களை பாடல்களை பாராயணம் செய்தால் மனம் தூய்மையாகும். அதுக்கு தான் பெரிய பெரிய சோப்பு கட்டி மாதிரி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அலங்காரம், அனுபூதி, இதெல்லாம் என்ன? மனதை தூய்மை செய்கின்ற ஒரு பொருள். இந்த மனதை தூய்மை பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும்? எப்படி சோப்பு போட்டு நம்ம குளிக்கிறோமோ அது மாதிரி இந்த மனதிற்குள்ளே இவை உருப்போட்டு கொண்டே இருக்க வேண்டும். இதை நாம் படித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுல மிக முக்கியமானது இந்த கந்தர் அனுபூதி.